என்னங்க இப்படி பொறுப்பில்லாம பேசுறீங்களே, உங்க தம்பி உங்களை இத்தாலிக்கு கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கானே, ஒரு 2 வருடம் அங்கு போய் வேலை செய்துட்டு வந்தீங்கன்னா குடும்ப கஷ்டம் தீர்ந்திடும். நாம் முன்னேறதுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது போலாகியும் இருக்குமே, சந்திரனின் மனைவி காவேரி சொன்னாள். அவர்களுக்கு 2 பெண் பிள்ளைகள். கணவனோ பொறுப்பில்லாமல் ஊர் சுற்றி கொண்டிருப்பதை பார்க்க சகிக்காமல் மனம் புழுங்கிச் சொன்னாள். இப்ப என்ன நடந்துட்டுன்னு புலம்பிறாய்? நாம என்ன பிச்சையா எடுக்கிறோம்? எப்படியோ ரோல் பண்ணி குடும்பத்தை நடத்துறோம் தானே என்றான் சந்திரன். என்ன இருந்தாலும் மற்றவர்களின் கையையும் உழைப்பையும் எத்தனை நாளுக்குத்தான் எதிர்பார்க்க முடியும்? அடியை, வாழ்நாள் முழுதும் எதிர்பார்த்தாலும் தப்பில்லைடி. ஏனென்றால் என் தம்பி என் மேல நல்ல அன்பு வச்சிருக்கான். அதோட என் மூளையில நல்ல ஐடியா ஒன்றும் தோன்றியிருக்கு தெரியுமா? புது ஐடியாவா? காவேரி துணுக்குற்றாள். ஒவ்வொரு முறையும் புது ஐடியா என்று சொல்லும் போதெல்லாம் ஏதாவது ஒரு இசகு பிசகான குறுக்கு வழி விஷயங்களைத்தான் செய்திருந்தான். அவனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட பாவம் அவளை துரத்தி கொண்டே இருக்க மனம் உடைந்தாள். ஒரு நேர்மையான ஆண்மகனை, மற்றவர்கள் பாராட்டக்கூடியவனைத்தான் அடைய வேண்டும் என்று கனவு கணவனாக கண்டு கொண்டிருந்தவளுக்கு, அதுவும் காதலித்து அவனை திருமணம் செய்து கொண்டவளுக்கு அவன் ஒரு துரோகியாக நடிகனாக தெரிந்தான். இனி என்ன செய்வது? அவன் நடிப்பை நம்பி மனதை பறிகொடுத்ததன் பலனை இப்போ அறுவடை செய்து கொண்டிருந்தாள். காவடியை தூக்கியாகிவிட்டது. ஆடித்தானே முடிக்க வேண்டும். என்ன ஐடியாங்க? மீண்டும் கவலையுடன் கேட்டாள். கொஞ்சம் பொறு என்றவன் சமையலறையில் பாத்திரங்களை கழுவிக்கொண்டிருந்த காவேரியின் தங்கை பூர்ணிமாவை அழைத்தான். என்னத்தான்? நனைந்த கைகளுடன் வெளியே வந்தாள் பூர்ணிமா. உனக்கு என் தம்பி முரளியை கல்யாணம் கட்ட விருப்பமா என்றான். அவனுடைய திடீர் கேள்வி பூர்ணிமாவை மட்டுமல்ல காவேரியையும் தூக்கி வாரி போட்டது. என்னங்க இப்படி திடீர்னு பெரிய குண்டை தூக்கி போடுறீங்களே, இப்படி அவள்கிட்ட திடீர்னு கேட்டாள் என்றாள் காவேரி. பூர்ணிமாவுக்கு நெஞ்சு படபடவென அடித்து கொண்டது. நீ சும்மா இரு. நீ சொல்லு பூர்ணிமா, உனக்கு முரளியை திருமணம் செய்ய விருப்பமா இல்லையா? இன்றைக்கே நான் அவனுக்கு முடிவு சொல்லணும். அது வந்து தடுமாறினாள் பூர்ணிமா. நான் ஏன் கேட்கிறேன்னா, இன்று அவனுடன் போன்ல பேசியிருந்தேன். அவன்தான் உன்னிடம் இது பற்றி பேசச் சொன்னான். அதுதான் உன்கிட்ட கருத்தை கேட்டுட்டு அவனிடம் ஒரு முடிவு சொல்லலாம்னு இருக்கேன். விருப்பமில்லைனா சொல்லிடு, உன் இஷ்டம்.
அக்கா, அத்தான் என்ன சொல்றீங்களோ அதுவே. நாக்கு குளறினாலும் உள்ளத்தில் இருந்தது வார்த்தையில் வந்து விழுந்தது. சொல்லிவிட்டு சட்டென்று சமையலறைக்குள் ஓடி மறைந்தாள். என்னங்க இப்படி சொல்றீங்க? முரளி உண்மையிலேயே இதை சொன்னானா? அவன் இப்படி பேசக்கூடியவனில்லையே. காவேரி குழம்பினாள். அவன் மெல்ல சிரித்து கொண்டு சொன்னான். அவன் சொல்லக்கூடியவனில்லைதான். ஆனா அவனுக்காக அவன் அண்ணன் நான் சொல்லலாமில்லையா? என்ன காரியம் செய்தீங்க? இது அவங்க வாழ்க்கை பிரச்சனை. இப்படி பொய் சொல்லலாமா? 1000 பொய் சொல்லி கல்யாணத்தை செய்து வைக்கிறாங்க. ஆனா நான் ஒரு பொய் தானே சொன்னேன். நீ இந்த விஷயத்தில் தலையிடாம ஒதுங்கியிரு. மூச்சு காட்டக்கூடாது, சரியா? நான் வெளியே போயிட்டு வர்றேன். அவன் சைக்கிளை எடுத்து மிதித்தான். காவேரி திகைத்து நின்றாள். என் புருஷனின் பொய்களால் எனக்கல்லவோ கெட்ட பேர் வந்திடும். எனக்கு மட்டுமா? பூர்ணிமாவுக்குமல்லோ? எங்க மானம் இப்படியா போகணும்? சமையலறைக்குள் விரைந்தாள். நான் வெளியே போயிட்டு வர்றேன். குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்ததும் சாப்பாட்டை எடுத்து போட்டு கொடுத்துடு. சீக்கிரம் வந்துடுறேன் என்று தங்கையிடம் சொல்லிவிட்டு வெளியே விரைந்தாள். நம்பரை டயல் பண்ண முரளியே மறுபக்கம் பதிலளித்தான். ஹலோ தம்பி, நான் தான் அண்ணி பேசுறேன். ஆ அண்ணியா? முரளியின் குரலிலும் தடுமாற்றம் தெரிந்தது. இன்று அண்ணா ஃபோன் பண்ணி இருந்தாரா? ஆம் அண்ணி, சற்று முன்தான் பேசியிருந்தார். பூர்ணிமா விஷயம் பற்றி சொன்னாரா? ஆம் அண்ணி, உங்களுக்கும் பூர்ணிமாவுக்கும் இது விஷயத்தில் நல்ல விருப்பம் என்றும் என் விருப்பத்தை கேட்கச் சொன்னீங்கன்னும் சொல்லியிருந்தார். நீ அதுக்கு முடிவு சொன்னாயா? ம், எனக்கும் சம்மதம்னு சொன்னேன். சங்கடத்தில் குரலும் நெளிந்தது. காவேரி விரக்தியில் விரைத்தாள். முரளி, அவர் சொன்னது எல்லாம் வடிகட்டின பொய். பொய்யா? என்ன சொல்றீங்க அண்ணி? அவன் திகைத்தான். ஆமா தம்பி, இந்த பேச்சை இப்படியே விட்டுடு. அவர் மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டமில்லைன்னு சொல்லு. நல்ல ஒரு பொண்ணை பார்த்து நானே உனக்கு கட்டி வைக்கிறேன். ஆனா நான் உனக்கு வந்து ஃபோன் பண்ணினேன் என்கிற விஷயத்தை சொல்லிடாதே. அவரை பத்தி உனக்கு தெரியும் தானே? ஆமாடா, எனக்குத்தான் அவருடைய சூழ்ச்சியும் நயவஞ்சகமும் தெரியும். பூர்ணிமாவை உனக்கு தன் சுயநலத்துக்காகத்தான் கட்டி வைக்க பார்க்கிறார். சுயநலத்துக்காகவா? பூர்ணிமாவை உனக்கு கட்டி வச்சால் நீ அவருடைய தம்பி என்கிற முறையிலும் பூர்ணிமா எனக்கு தங்கை என்கிற முறையிலும் உன்னிடமிருந்து எல்லா விதமான உதவிகளும் பணமும் தாராளமாக கிடைக்கும் என்ற சுயநலம்தான். தயவு செய்து இனிமேல் அவருக்கு பணம் அனுப்பாதே. நாங்க கஷ்டப்பட்டு ஒருவேளை கஞ்சி குடிச்சாலும் பரவாயில்லை. என் புருஷன் திருந்தனும், சொந்த காலில் நிற்கணும். மற்றவர்கள் முதுகில் சவாரி செய்யும் பழக்கம் அடியோடு மாறணும். கெட்ட நண்பர்கள் சகவாசம் தொலையணும். அதுக்கு நீ பணம் அனுப்பி உதவி செய்யாதே. அதனாலே இப்ப இந்த விஷயத்தை அடியோடு மறந்திடு, மறுத்திடு. குரல் விம்மியது. சரிடா, போனை வைக்கிறேன். அண்ணி, இப்ப அண்ணா எப்படி இருக்கார்? அவர் கால் எப்படி? இந்த புது சமாச்சாரத்தில் அண்ணன் கிட்டே கேட்க மறந்துட்டேன். காலா? என்ன கால்?
போன மாதம் ஆட்டோ ஆக்சிடென்ட்டில் கால் எலும்பு முறிவு என்று சொன்னார். எக்ஸ்ரே எடுக்கணும், ஆஸ்பத்திரி செலவு என்று பணம் கேட்டு 15,000 ரூபா கூட அனுப்பி வச்சிருந்தேனே. அம்மாடி, எல்லாம் பொய்டா, அப்படியொன்றும் நடக்கலடா. எனக்கு பணம் வந்தது பற்றி கூட ஒன்றும் சொல்லல. மனம் வெட்கி தலை குனிந்தாள். அப்படியா, என்ன மனுஷன் இவர், தம்பிக்கிட்டேயே பொய் சொல்லி பணம் பறிக்கிறாரே. நாம் என்ன ஏசி ரூம்ல இருந்து கொண்டா பணம் சம்பாதிக்கிறோம்? பணம் என்ன மரத்திலிருந்தா பறிக்கிறோம்? இப்ப புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோ. போனை வைக்கிறேன். போன் கட்டாகியது. வீட்டுக்கு வந்ததும் நேராக தங்கையிடம் போனாள் காவேரி. நடந்தவற்றை விவரித்தாள். பூரணி, இந்த பேச்சை இப்படியே விட்டுடு. என் புருஷனுக்காக உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மனம் குறுகி சொன்னாள் அக்கா. அக்கா எழுந்து போனாள். பூர்ணிமா அதிர்ச்சியில் கண் கலங்கினாள். சந்திரன் இந்த விஷயத்தை சொன்னபோது அவளின் மனம் என்னமாய் சந்தோஷத்தில் மிதந்திருந்தது. இந்த குறுகிய நேர சந்தோஷமே இவ்வளவு பெரிதென்றால் நிரந்தர சந்தோஷம் எப்படி இருக்கும்? முரளியை நினைக்கும் போதெல்லாம் மலர்களைப் போல் அவள் மனம் எப்படி பூத்து குலுங்குகிறது என்பது அவளுக்கு மட்டும்தானே தெரியும். அவனுடைய நாகரிகமான கண்ணியமான பேச்சும் அவனுடைய அழகான தோற்றமும் அவள் மனதில் ஆழமாக பதிந்து விட்டிருந்த போது, நிறைவேறாத காதல் என்று மனம் துவண்டிருந்த போதுதான் சந்திரனும் இப்படி வந்து சொல்லியிருந்தான். ஆனால் இப்போது ஒரு கணத்தில் எல்லாம் உடைந்து சிதறிவிட்டனவே. ஏதோ திடீரென்று நினைத்தவள் துணிவே துணை, காதல் வெட்கம் அறியக்கூடாது என்றவள் அக்காவின் போன் டைரியை எடுத்து முரளியின் போன் நம்பரை குறித்து கொண்டாள். அக்காவிடம் நான் தோழியின் வீட்டுக்கு ஒரு முறை போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சைக்கிளை மிதித்தாள். அவள் மனம் போல் சைக்கிளும் பறந்தது. போன் நம்பரை கொடுத்து டயல் செய்தாள். ஹலோ, மறுமுனையில் முரளியின் குரலே ஒலித்தது. அவளின் நா சொல்லெடுக்க தைரியமில்லாமல் தடுமாறி தவித்து நின்றது. ஹலோ, யார் பேசுறது? மீண்டும் அவன் குரல். தைரியத்தை கட்டாயமாக வரவழைத்து கொண்டு, ஹலோ, நான் பூர்ணிமா பேசுறேன் என்றாள். ஓ, பூர்ணிமாவா? I am very sorry. அண்ணன் சார்பில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவர் இப்படி செய்வார்னு நான் எதிர்பார்க்கல. இல்லை முரளி, அவர் தப்பு பண்ணல. அவர் சொன்ன பொய்யிலே உண்மை இருக்கு. வெட்கத்தை விட்டு சொல்லணும்னு தான் ஃபோன் பண்ண வந்தேன். என்ன சொல்றீங்க? உண்மையில் என்னை திருமணம் செய்ய நீங்க விரும்பினால் என்னை போல் கொடுத்து வைத்தவள் உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க முரளி. தடுமாறினாலும் மனதிலுள்ளதை சொல்லி முடித்தாள். அவளின் வார்த்தைகள் அவனுடைய உள்ளத்தில் இன்பமாய் நிரம்ப, பூர்ணிமா, நானும் உண்மையில் உன்னை, ஆனாலும் அண்ணா சொன்ன பொய்யில் உண்மை இருந்ததுதான் என் அதிர்ஷ்டம் என்றான். அவளின் மனம் மீண்டும் இறக்கை கட்டி பறக்க ஆரம்பித்தது. ஆனா அக்கா சொன்ன விஷயம் என்றாள். அண்ணனை திருத்துற விஷயம்தானே, அதுக்கு நல்ல ஒரு ஐடியா வைத்திருக்கேன். எல்லோருமே சேர்ந்து அவரை திருத்தலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும், இனி அடிக்கடி போன்ல நாம பேசிக்கலாம் தானே? அவள் முகம் நாணத்தில் சிவந்து ம் என்றாள். அவனும் சந்தோஷத்துடன் துள்ளி குதித்தான். சுவாரஸ்யமான தமிழ் கதைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி. Like and subscribe please. Thank you.